வேல்மாறல்ல ஏழாவது அடி. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின். துதிக்கும் அடியவர், நம்மளை மாதிரி அன்பர்கள் அடியார்கள் யாரெல்லாம் பாராயணம் பண்ணுறோம், சுவாமியை வந்து போற்றி வணங்குறோம், துதிக்கிறோம், பாடல்கள் சொல்கிறோம், சகஸ்ரநாமம் சொல்கிறோம் இல்லையா, நம்மளை மாதிரி அன்பர்களுக்கு யாராவது ஒருத்தங்க வேறு யாராவது ஒருத்தங்க வந்து அவங்கள அழிக்கணும் அப்படின்னு நினச்சா, அவங்களுக்கு ஏதாவது துன்பம் விளைவிக்கணும் அப்படின்னு நினச்சா, மனசில் நினச்சாலே போதும், அவங்கள மட்டும் இல்லை அவங்களோட பரம்பரையே அவங்க குலத்தையே வந்து வேரோட களையும், அதாவது வேரோட அழிக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு துணையாக இருந்து ஹெல்ப் பண்ணும், எனக்கு ஒரு ஒப்பற்ற துணையாக இருந்து உதவி புரியும் அப்படிங்கிற மீனிங்கில் வருது. நம்மளுக்கு வந்து இடையூறுகள் வந்து பல உருவில் வரும், எந்த மாதிரி ரூபத்தில் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போது அந்த மாதிரி யாராவது துன்பம் விளைவிக்கணும்னு நினைக்கிறவங்கள மட்டும் இல்லை, அவங்க பரம்பரையே வேல் வந்து அழிக்கும்னு சொல்கிறாங்களே அப்படின்னா நம்ம எப்படி இதுலேருந்து மெசேஜ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால், அதாவது அவங்களோட தீய குணங்கள் எண்ணங்கள்லாம் இருக்குல்ல, பொறாமை, போட்டி உணர்வு, நம்ம மேலே இருக்கிற மற்ற நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸு ரொம்ப நம்ம மேலே வளர விடாமல் அவங்கக்கிட்டேருந்து மட்டும் இல்லை, அந்த தாட்ஸை வந்து அவங்க வம்சத்துக்கிட்டேருந்தே அது வந்து ரிமூவ் பண்ணுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும் இங்கே. ஏன்னா ஒரு ஒரு ஃபேமிலியில் வளர்றோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நம்ம அம்மா அப்பா என்ன சொன்னாங்க, பாட்டி தாத்தா என்ன சொன்னாங்க, ஒரு சுச்சுவேஷன் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அப்போ எந்த ஆட்டிடியூடில் பாசிட்டிவாக அதை எடுத்துகிட்டு போனாங்களா, இதெல்லாமே நம்ம நோட் பண்ணுறோம். அப்போ அதோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் இருக்குது. நம்ம குழந்தைங்க நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறோம், நம்மளோட ஆட்டிடியூடு ஒரு விஷயத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வரம், அந்த பரம்பரை, அந்த குலத்திலேயே வந்து அதெல்லாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது தானாகவே. அதனால தான் இங்கே நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு நெகட்டிவ் தாட்டோடையே எல்லாத்தையும் ஒருத்தங்க அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒருத்தங்களை பார்க்கும்போதே நம்ம வந்து அவங்கக்கிட்ட நல்ல விஷயங்கள் இல்லாமல் கெட்ட விஷயங்களை தான் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா அதோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஃபேமிலி ஃபுல்லாக அப்படியே இருக்கும், ஒப்பீனியன் அப்படியே இருக்கும், அந்த தாட்ஸ் அப்படியே இருக்கும் இல்லையா. ஸோ இங்கே என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த மாதிரி தாட்ஸை வந்து அது அந்த வம்சத்துட்டேருந்தே ரிமூவ் பண்ணுது, நல்ல ஒரு என்லைட்மெண்ட் கொடுக்குது எல்லாருக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாம். சரி, எது இப்படி அந்த பரம்பரையே வம்சத்தையே வேரோட அழித்து எனக்கு துணையாக இருக்கிறது மட்டும் இல்லை, எனக்கு ஹெல்ப்பும் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருத்தணியில் இருக்கிற அந்த ஞான ஸ்வரூபியான முருகன் கையில் இருக்கிற அழகான வேலாயுதம் தான் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு.
எனக்கு ஓர் துணையாகும், என்னை வழி நடத்தும் அப்படின்னு ஆசிரியர் சொல்றது எதுக்காகன்னா, நம்மளுக்காக அவர் சொல்லிக்கிறாரு. இப்ப எல்லாரும் நம்ம இந்த அடியை சொல்லும்போது எனக்கு ஒரு துணையாகும், எனக்கு ஒரு துணையாகும் அவங்கவங்க படிக்கும்போது இது அவங்களுக்கு அப்ளை ஆகும். அதாவது நம்ம வந்து கடவுள்கிட்ட போய் என்ன கேட்கணும்னு தெரியாது, லௌகீக விஷயங்களையே கேட்டுட்டு இருப்போம். நம்மளுக்காக ஈஸியாக வந்து அவரே ஃப்ரேம் பண்ணி கொடுத்துட்டார். இந்த இந்த விஷயங்கள்னால உனக்கு துன்பம் வரலாம், ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த இதெல்லாம் வந்து பாராயணம் பண்ணோம், இந்த பாடல்கள்லாம் படித்தோன்னாலே போதும், நம்மளுக்காக அவரே வந்து எல்லாத்தையும் சொல்லி வச்சிட்டார். ஸோ எனக்கு எனக்குன்னு நம்ம இந்த லைனில் ரிப்பீட் பண்ணும்போது, நம்ம எல்லாரும் சொல்லும்போது நம்ம எல்லாருக்குமே இது அப்ளை ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எட்டாவது அடி. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பினுண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தளத்தில் உள்ள கணத்தொகுதி, அதாவது அவரோட ஆட்சி கீழே உள்ள சிவகண கூட்டம். இங்க எப்படி எடுத்துக்கலாம்னா, தன்னை வழிபாடு பண்ற அன்பர்கள், அன்பர் கூட்டங்கள், நம்மள மாதிரி அடியார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். களிப்பினுண அழைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னா, நம்மளுக்கு பசிப்பினியே இருக்காது, உணவுப் பொருள்களுக்கு பஞ்சமே இருக்காது. இந்த நம்ம வேல் வழிபாடு பண்ணோம்னா முருக அடியார்களுக்கு, முருக பக்தர்களுக்கு உணவுப் பொருள்களை எல்லாம் நம்மளுக்காக வேல் வந்து வளைத்து சேகரித்து கொண்டு வந்து நம்ம கிட்ட சேர்த்து நம்மளோட பசிப்பினிய போக்கும், வறுமை இல்லாம நம்மளை வாழ வைக்கும். அதாவது சாப்பாட்டுக்கு பிரச்சனையே இருக்காது, வேளா வேலைக்கு சூப்பரா நம்மளுக்கு அன்னம் அன்னம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்மளோட கருத்தறிந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நிறைவேற்றி கொடுக்கும். அதாவது முருகப்பெருமான் அவரோட திருக்கைகளை அசைத்து அடியார்களுக்கு இது தேவை, இதை செஞ்சு கொடுன்னு சொன்னா எதுக்குமே வளைந்து கொடுக்காத அந்த வேலாயுதம் இதற்கு வளைந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி மீனிங்ல வருது. முருகப்பெருமான் வந்து இவங்கெல்லாம் என்னோட அன்பர்கள், ஏன்னா என்னைய வந்து போற்றி வழிபாடு பண்றவங்க, இவங்களுக்காக அமுதம் அளிக்கணும் நீ அப்படின்னு சொல்லி குமரன் வந்து அவரோட திருக்கை விரல்களால வா அப்படின்னு கூப்பிட்டார் அப்படின்னா அந்த பரமன் ஏந்தியுள்ள அந்த வேலாயுதம் உடனே வளைந்து அதுக்கு அசைந்து அவர் என்ன சொல்றாரோ அந்த காரியத்தை நடத்தி கொடுக்கும், உணவுப் பொருள்களை வளைத்து கொண்டு வந்து நம்ம கிட்ட சேர்த்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உணவு பஞ்சம் இல்லாம, வறுமை இல்லாம, சகல ஐஸ்வர்யங்களோட நம் அனைவரையும் வாழ வைக்கும் அந்த சக்தி வேலாயுதம் அப்படின்னு வேலோட மகிமையை நம்மளுக்காக எடுத்து சொல்றார் ஆசிரியர்.
தலத்தில் உலகணத் தொகுதி களிப்பினுண வழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த அடிகளோட மீனிங், ப்ரொனவுன்சேஷன் எல்லாமே பார்க்கலாம்.